Hi friends, தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணாவோட கட்சி. ஸோ விஜய் அண்ணா வந்து இன்னைக்கு இளைய தளபதியாக இருந்து இன்னைக்கு தளபதி ஆகிட்டார். ஆனால் அவருக்கு நிறைய காயங்கள்லாம் இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பில் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் எப்படி பார்க்குறதுன்னு சில மேகசின்லலாம் எழுதியிருக்காங்க. ஆனால் அதை நினச்சி அவர் அழுததாக ஒரு ஃப்ரெண்டு கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ வந்து விஜய் அண்ணா இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னா அவ்வளோ ஹிட்ஸு கொடுத்துருக்காரு, அவ்வளோ உழைச்சிருக்காரு. அதனால் அவர் மக்களுக்காக எதாவது செய்யணும், மக்கள் வந்து நமக்கு செஞ்சுருக்காங்க, ஸோ மக்களுக்காக நம்ம எதாவது செய்யணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. 275 கோடி சம்பளம் வாங்குறாரு விஜய் அண்ணா. வந்து பாலிடிக்ஸ் வர்றது வந்து சம்பாதிக்க இல்லை, சேவை செய்ய தான். ஸோ அவர் வந்து நிறைய அவமானங்கள், நிறைய நிறைய கஷ்டங்கள் எல்லாமே பட்டிருக்காரு.
2013 யாருமே இதை மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். 100 இயர்ஸ் ஆஃப் இந்தியன் சினிமாவுல தளபதியை ஒரு ஆளாவே மதிக்காம 52 நடிகர்களுக்கு சீட் ஒதுக்குனதை நம்ம தளபதி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் நமக்கு முன்னாடி ரோல தான் ஒதுக்கி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு போனவருக்கு அங்க ஒர்க் பண்ண ஆளுங்களே சார் உங்களுக்கு முன்னாடி சீட் ஒதுக்கல, பின்னாடி சீட்ல உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் நம்ம தளபதியை கூப்பிட்டு வச்சு இன்சல்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் அவரே சொன்னார், ஒருத்தன் கிளம்பி வருவான் அப்படின்னு. அது வேற யாரும் இல்லை, விஜய் அண்ணா தான். விஜய் அண்ணா வந்து அரசியலுக்கு வர்றது வந்து எனக்கு பிடிச்சிருந்தாலும் ஆக்டர் தளபதி விஜய் அண்ணா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இந்த ஜென்ரேஷனில் யாராலையும் அந்த மாதிரி அந்த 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 மாதிரி வந்து ஆடுறது, எமோஷ்னலு, சென்டிமெண்ட்டு, காமெடி அப்படின்னு ஆல்ரவுண்டராக அவர் இருப்பார். ஸோ லாஸ்ட்டாக வந்து கோட்டு கூட சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து விஜய் அண்ணா அரசியலுக்கு வர்றது எனக்கு பிடிச்சிருக்கு. என் ஓட்டை நின்னா என் ஓட்டு அவருக்கு தான். போ பார்ப்போம் அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு, என்ன பேசுகிறாரு, மாநாட்டில் என்ன பேச போகிறாரு அப்படின்றத பற்றி அதெல்லாம் வந்து பொறுமையாக நம்ம பார்க்கணும். ஸோ விஜய் அண்ணாவை பற்றி இன்னும் சொல்லணுன்னா, விஜய் அண்ணா வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு பெரிய தலைவராகணும் அப்படின்றதான் என் ஆசை. Thank you.